வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற டாபிக் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு கம்மா போடவே கூடாது, எந்த இடத்துல நிறுத்தணும், அந்த முற்றுப்புள்ளி எந்த இடத்துல வைக்கணுங்கிறத நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்துலேயும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால் இந்த வாழ்க்கையை இன்னும் சுலபமாக இயல்பாக நடத்திக்க முடியும். ஒரு ஒரு தவறை திரும்ப திரும்ப செஞ்சிட்ருந்தே இருந்தால் அது தொடருது இல்லையா, கம்மா மாதிரி. இதே நேரத்தில் தவறே செய்யாமல் ஒரு நல்ல விஷயம் கற்றுக்க முடியாது தான். ஆனால் செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. அப்போது இது கமா இல்லாமல் முற்றுப்புள்ளியாக தானே இருக்கும். ஏன்னா மனுஷங்க அனுபவ பாடம் தான், அனுபவ பாடத்தை கற்றுக்க தான் வந்திருக்கோம். ஆனால் அதே தப்பை திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கோம். அதுதான் இதில் ஜென்ம ஜென்மமாக தப்பு செஞ்சிட்ருக்கோம். அப்போது அதுலேருந்து நம்ம எப்படி எப்படி கலந்துக்கணும்? அதனால தான் நமக்கு இவ்வளோ சோதனைகளும் வேதனைகளும் இந்த டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வைக்கப்படுதுங்கிறத ஒரு புரிதல் இருந்தால் நம்ம திரும்ப திரும்ப செய்ய மாட்டோம். இதை விட இந்த பிரபஞ்சத்தில் இன்னொரு சூட்சமமான விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த தப்பை சரி பண்ணாத வரைக்கும் அது அது வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகவே முடியாது. அதனால தான் ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம திரும்ப திரும்ப உழண்டுக்கிட்டே இருப்போம். இந்த மனம் இதை அழகாக மாயை எப்படி அழகாக கதை கட்டி விட்டுரும் பார்த்தீங்கன்னா, அந்த திரும்ப திரும்ப நடந்தோடனே நம்ம வந்து ஒன்று அதுக்கு பழகிடுவோம், இல்லை அதுக்கு போராடி போராடி சோர்ந்து போய் அதை ஏற்றுப்போம். ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இதுதான் விதி போலன்னு நம்பிடுவோம். ஆனால் அந்த ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம அந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சு வரும்போது ஒரு சதவீதம் தான் இருக்கும். ஆனால் நம்ம மனம் வந்து என்ன பண்ணினா திரும்ப கீழ் நோக்கி இழுத்துட்டு போயிடும். அப்போ இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் அதில் வெற்றி பெற்றிருக்கலாம். அதனால தான் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கவங்க தோல்வி அடைஞ்சு அவ்வளோதான் போதுன்னு வெளியே வந்திருக்கும் போது இன்னொரு புது மனிதர் அதை எடுத்து புதுசாக வெற்றி கொள்கிறார். அதாவது அவர் விட்ட இடத்துலேருந்து அவர் தொடங்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி தான். அப்போது இந்த கமா தொடர தொடர வேண்டிய இடம் எது, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய எட இடம் எது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம், பொருள் தேடிக்கிட்டே இருக்கோம். இது எங்கே முற்றுப்புள்ளி வைப்போம்? எது நமக்கு போதும்னு சொல்லுது? உணவு சாப்பிட்டுட்டே இருக்கோம், அதுக்கு கம்மா போட்டுகிட்டே இருக்கோம், எங்கே முற்றுப்புள்ளி வைப்போம்? இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். எந்த விஷயத்துக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும், எந்த விஷயத்துக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் நம்ம நகர்த்திட்டு போகணும். அதோட ஆனால் எண்டு மரணம் முற்றுப்புள்ளி. ஆனால் அது உண்மையான முற்றுப்புள்ளி கிடையாது. ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் முற்றுப்புள்ளி வந்து இறப்புன்னு. இறப்பு தான் இங்கே கமாவே.
இறப்பும் பிறப்பும் அற்ற நிலை தான் முற்றுப்புள்ளி. அப்போது ஒரு கேள்வியை சரியான கோணத்தில் புரிஞ்சிக்காமல் நம்ம தவறான கோணத்தில் பு புரிஞ்சுக்கிட்டாலும் அது தவறு தான் இல்லைங்களா? அப்போது நம்ம குழம்பிடுவோம், எது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடம், எது கமா தொடர வேண்டிய இடம்னு சொல்லிட்டு. அதனால் இங்கே மனிதர்கள் வந்து விழிப்புணர்வோடையும் சதா ஒரு ஒரு செயல்லையும் நம்ம என்ன செய்கிறோங்கிற ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன சுற்றி நடக்குங்கிறத விட நம்ம நம்ம என்ன பண்ணுறோங்கிறது நமக்கு தெரியும். அப்போ தான் நம்மளை யாரும் உடச்சிட முடியாது, நம்மளை யாரும் சிதைச்சிட முடியாது, நம்மளை மாற்றிட முடியாது. இல்லைன்னா நம்ம மற்றவங்களுக்காண்டி வேலை செஞ்சு, மற்றவங்களுக்காண்டி உதவி பண்ணி, மற்றவங்களுக்காண்டியே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து போவோம். அது கணவனுக்காகட்டும், பெற்றவர்கள் வந்து குழந்தைங்களுக்காகட்டும், இந்த மாதிரி நாட்டுக்கு சேவை பண்ணுறது வேலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில் செஞ்சு ஒரு பிழைப்புக்காண்டியோ ஒரு வாழ்ந்து போகணுமேங்கிற கட்டாயத்தின் பேரில் நம்ம வாழ்ந்து போயிடுவோம். அப்போது இந்த புரிதல் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வேணும். அதே மாதிரி ஒரு விஷயத்த இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல விஷயத்த திரும்ப திரும்ப பேசுகிறதுக்கும், ஒரு ஒரு துன்பமான ஒரு கசப்பான விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுகிறதுக்கும் நிறைய ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது, ரெண்டு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, ரெண்டு ஆற்றல் நிலை மாறும். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு ஒரு எனக்கு ஒரு தோழி இருக்காங்க, அவங்கக்கிட்ட இப்போ நான் அவங்க அவங்கள பார்க்க வரேன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மண்டே வரேன்னு வச்சுக்கோன்னு சொல்லுங்க நினச்சிக்கோங்க. நான் மண்டே வர முடியலன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷம் அந்த விஷயத்தை பாஸ் பண்ண ஓகே பரவாயில்ல, அடுத்து வாட் நெக்ஸ்ட்டுன்றவாங்க. இதே இன்னும் ரெண்டு சில தோழிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் வர முடியல, ஐயோ கொஞ்சம் பார்த்துக்கலாம்ல, கொஞ்சம் முயற்சி பண்ணலாம்ல, நான் இங்கே எவ்வளோ முன்னேற்பாடு பண்ணியிருந்தேன் தெரியுமா, இவ்வளோ உங்களுக்காண்டி நான் என்னோட இதை மாற்றிருந்தேன், இவ்வளோ செயல் செஞ்சேன், நீங்கள் வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப துன்பப்படுவாங்க, நம்மளையும் துன்பமாக யோசிக்க வச்சுருவாங்க. இப்போ ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒரு விஷயத்தை எங்கே முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க, ஒரு மனி ஒரு ஒரு சில மனிதர்கள் எந்த இடத்துல கம்மா போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இதை நம்ம அப்போ ரெண்டு பேருக்கும் யார் கற்றுக் கொடுத்தா? இது அவங்க வா அவங்க சூழ்நிலையா, இல்லை அவங்களுக்குள்ளே இல்லை பகுத்த அறிவா, இல்லை அவங்களோட சுபாவமா? மனுஷனுக்கு அந்த சூழ்நிலை, சுபாவம், காரணம் இதெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே ஒரு சக்தி நிலை வந்து இருக்குங்கிறத உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம அதோட வழியில் பயணிக்க முடியும். அது மாதிரி இங்கே மனிதர்கள் வந்து யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்? அந்த ஒரு செயல் செய்கிறோன்னா அது எப்படி இங்கே செயல்படுது? மனிதர்கள் வந்து நம்ம பகுத்தறிவு கொடுத்ததை இன்னும் சொல்லப்போனால் நம்ம மூளையில் எத் ஒரு பர்டிகுலர் சதவீதத்தை தவிர நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு தொண்ணூத்தாறு சதவீதம் சும்மாவே தான் இருக்குது. அப்போ அந்த தொண்ணூத்தாறு சதவீதத்தை பயன்படுத்தாமல் இருக்கோமா, இல்லை பயன்படுத்த முடியாமல் இருக்கோமா, இல்லைன்னா பயன்படுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலையா? ஆனால் யாரோ பயன்படுத்துகிறாங்க. யார்? அந்த சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அறிஞர்கள், ஆச்சாரியர்கள், குறவர்கள், சமய குறவர்கள்னு சொல்கிறோம்ல, அவங்க ஆசிரியர்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களா? அது கூட அவங்க பத்து சதவீதம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ, இல்லை அதை விட கம்மியோ தெரில. அப்போ நம் நமக்கு ஏன் அதே அளவு மூளை கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு ஏன் அந்த சக்தி கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு ஏன் அந்த மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்மளோட அறியாமை, நம்மளோட பயிற்சி அற்ற தன்மை. அப்போ நம்ம வளர்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எதுன்னு பகுத்தறிஞ்சு அந்த நல் அதனால தான் ஒரு மாடு போய்கிட்டே இருக்கும், மழையில் நனைஞ்சாலும் வெயில் நனைஞ்சாலும். ஆனால் அதே ஒரு மனுஷன் போனால் வெயில் அடித்தா கொஞ்சம் நிழல்ல நடப்பாங்க, மழை பெஞ்சால் கொஞ்சம் ஒதுங்கி நிற்பாங்க. இதுதான் ரெண்டும் ரெண்டும் உயிர் தான். அந்த பகுத்தறிவுற தன்மை நமக்கு கொடுக்கப்பட்டதுனால தானே நம்ம மனிதர்களாக இருக்கோம். அதை நம்ம எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தணும்ல. இன்னொருத்தவங்களை குறை சொல்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தணும். அதே மாதிரி ஒருத்தவங்களை ஒப்பிடும்போது பயன்படுத்தணும். ஒருத்தங்க பொருளை பார்த்து ஏங்குறதுல பயன்படுத்தணும். ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து இங்கே என்ன எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ வந்து இந்த இந்த பூமியில் எவ்வளோ நமக்கு கொடுப்பனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை வந்து அதை நோக்கி செயல்பட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இப்போ அஞ்சு ஏக்கர் கொடுக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு என்னோடய பிராப்தத்தில் நான் நூறு ஏக்கர்காரனை பார்த்து ஒரு முயற்சி பண்ணுறதோ, இல்லை நூறு ஏக்கருக்கு நான் விடா முயற்சியோடு செய்கிறதோ, இல்லை நூறு ஏக்கர் வாங்குறதுக்கு நான் எல்லா செயலும் என் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா, என்னோடய இச்சை காரணமாக என்னோடய சூழ்நிலையில் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஒரு எண்பது ஏக்கர் வச்சுருக்காங்க, ஸோ போட்டிக்காக நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வாங்கணும், ஒரு நூறு ஏக்கர்னு நான் செயல்படும் போது எங்கள் என்னோடய மகிழ்ச்சியெல்லாம் எப்படி நான் வளர்த்துக்க முடியும்? தொலைச்சிக்க தான் முடியும். அதனால் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு இது போதும், இந்த சூழ்நிலையில் இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிற தெளிவு கண்டிப்பாக ஒரு ஒரு மனுஷனுக்கு வேணும். அப்போ தான் அவனுக்குள்ளே போதும் அப்படிங்கிற நிறைவு வரும்போது தான் அது வாழ்க்கையே முற்றுப்புள்ளி ஆகி இந்த பிறவியில் இது முழுமை நோக்கி நம்மளை செலுத்தும். இறைவன் மீது வைக்கிற கருணையும் பாசத்தையும் பக்தியையும் ஏக்கத்தையும் நம்ம வந்து இங்கே க கமாவே போட்டு போயிட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடுறோம் ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளே. ஏன் இந்த புரிதல் கண்டிப்பாக ஒரு ஒரு மனுஷனுக்கு வேணும். அதனால தான் நம்ம வந்து மனிதர்கள்கிட்ட சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, சில விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் கோவம் வந்துடும், எதுக்கு கோவம் வந்துடும்னு சொல்கிறாங்கன்னா, அது அவங்கள மாற்றுறோம், அவங்கள அவங்க திசை திருப்புறோம், இதனால் அவங்களுக்கு கோவம் வருது. இதே விஷயத்த ஒரு நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரு குழந்தைகிட்ட போய் சொன்னால் சதா சொல்லிகிட்டே இருக்காதீங்க, அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அந்த அறியாமை, அந்த புரிதல் அற்ற தன்மை. அதனால் மனிதர்களாகி நம்ம எதில் கொண்டு வரணும்னா, திரும்பவும் நான் சொல்கிற விஷயம் தன்னை அறிதல். நான் யாருன்னு உணர்ந்தால் மட்டும்தான் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன செய்கிறதுங்கிறத நம்ம உணர முடியும். அதனால் இங்கே தன்னை அறிதல்ங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம். நான் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் நான் இதைத்தான் பேசிகிட்ருக்கேன்.
இன்னும் சொல்லப்போனால் இதை இதை அறிஞ்சிட்டா யாருமே ஒருத்தவங்களுக்கு புத்திமதி சொல்ல தேவையில்லை, அது எதுவுமே வந்து பண்ண தேவையில்லை, இங்கே மாற்று கொண்டு வர தேவையில்லை, இங்கே குறிக்கோள் கொண்டு வர தேவையில்லை, இங்கே சட்டம் கொண்டு வர சட் சட்டம், குறிக்கோள்கள், ரூல்ஸ், விதிகள் எல்லாம் கொண்டு வந்தால் அதை எப்படி பயன்படு சிங் பயன்படுத்தணும்னு தெரியும். சிங்கப்பூரில் குப்பை போடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை மக்கள் பயன்படுத்துகிறாங்க, அதை தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அதனால அங்கே வந்து வெற்றி பெறுது. இங்கே குப்பை போடுறது, அதை விட சிகரெட் பொது இடத்துல பிடிக்கக்கூடாதுங்கிறது விதிமுறை இருந்தால் கூட செய்கிறத செய்கிறத வந்து நம்ம கவனிக்காமல் விடுறோம், கண்காணிக்காமல் விடுறோம். அதனால இங்கே தப்பு நடக்குது. ஸோ இந்த சூழ்நிலையும் மாறணும், அதே நேரத்தில் மக்கள் உள்தன்மையிலையும் மாறணும். அப்போது நம்ம த தவறு செய்ய மாட்டோம் இல்லையா? நமக்கு வாய்ப்பு இருந்தாலும் நம்ம தவறு செய்ய மாட்டோம் இல்லையா? அதனால இங்கே மக்களாகிய நம்ம தான் ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த சுதந்திரத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்துக்கணும். இங்கே இலவசங்க பேரில் எது கொடுத்தாலும் நம்ம வாங்கிடுறோம். அப்போது நம்ம இலவசம் ஏன் கொடுக்குறாங்கன்னு நம்ம யோசிச்சுட்டு ஒவ்வொரு சனத்துலேயும் நம்ம விழிப்புணர்வோடையும் அந்த அந்த விஷயத்தை நம்ம நகட்டும் போது தான் நமக்கு நன்மை விளையும் இல்லைங்களா? நன்றிகள்.